Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சமீப காலமாகவே தமிழகத்தில் ஒரு இஷ்யூ வந்து பயங்கர பூமாக சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்த இடஒதுக்கீடு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேருக்கு குவார்ட்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வீடு வழங்கியிருந்தாங்க. நிறைய இடத்துல அவங்கள காலி பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த இடத்த வந்து காலி பண்ணி கொடுக்க சொல்லி நிறைய லோக்கல் பொலிட்டிஷியன்லேருந்து நிறைய ப்ரெஷர்ஸ் வருது. ஸோ திருவள்ளூர் மாவட்டம் கும்புடிமூடியில் பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 30 ஃபேமிலி அங்கே தங்குறாங்களாம். அவங்களோட வீடு வந்து பாதி இடித்து அப்படியே நிற்கிது. ஸோ இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன சம்மந்தம் தானே பார்க்குறீங்க? அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல ஏரியாவில் நடக்கிற இஷ்யூ தாங்க இது. இப்போ நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பப்ளிக்கோடு சேர்ந்து அங்கே இருக்கிற இளைஞர்களோட அங்கே இருக்கிற எத்தனை பேர் வாழ்கிறாங்களோ அந்த மக்களோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்குற கேள்விகள் தான், நீங்கள் ஜேசிபியில் வந்து பூ கொட்டுறீங்க, மாலை போடுறீங்க, அந்த அளவுக்கு என்ன சாதிச்சிட்டீங்க, மாவட்ட செயலாளர்னா என்னென்ன பண்ணுவீங்கன்னுலாம் நிறைய பேர் கேட்டீங்க. எங்கள் நிர்வாகிங்க மாவட்ட செயலாளர் நான் அடுத்த நாள் பண்ண விஷயங்கள் தான் பற்றி இப்போ பேச போகிறேன். பல இடத்துல மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இஷ்யூ நடந்திருக்கு. அந்த மக்களோடு சேர்ந்து நம்ம செயலாளர்கள்லாம் போய் நின்று ஸோ அந்த இடத்த அவங்களுக்கு மீட்டு தரேன், நான் தளபதி உங்கள் கூட நிற்க சொல்லியிருக்காருன்னு சொல்லி போராடி இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 குடும்பங்கள் வாழற ஒரு ஹவுசிங் போர்டு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாதி இடித்து அப்படியே நிற்கிது. ஏன் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு யாருமே இல்லை, கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க, தைரியமாக ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லி அங்கே இருக்கிற லோக்கல் எல்லாமே சேர்ந்து இடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற குடும்பங்கள் எல்லாமே நடு ரோட்டுக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதை தெரிஞ்ச உடனே தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட தோழர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு விரைந்து வந்திருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். யோசிக்கும் போது படத்தில் வர மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ். அந்த இடத்துல நிர்வாகிகிட்ட பேசும்போது தான் சொன்னோம், அவங்க நினச்சாங்க யாரும் வரமாட்டாங்கன்ட்டு. சடனாக நம்ம தலைவரோட கொடி எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாம் போனோம்னா அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற நிறைய பேர் மிரண்டுட்டாங்க, என்னடா இத்தனை பேர் வராங்க, இதை இடிக்க முடியாது போல இருக்கேன்னு சொல்லி அந்த ப்ராஜெக்ட் அப்படியே விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே உறுதுணையாக இருப்போம், எங்கள் தலைவர் தளபதி சொல்லியிருக்காரு, அந்த மக்களோட சேர்ந்து நிற்கணும்னு சொல்லி பொதுச் செயலாளர் வழியாக எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதனால நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு நவுற மாதிரி இல்லை, இந்த இடத்த அவங்களுக்கு மீட்டு அந்த மக்களுக்கு கொடுக்கணும். ஸோ இதில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு அரசியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்க வர நிறைய பேர் நம்ம இடத்துல நடக்கிற விஷயங்கள் தான். ஹவுசிங் போர்டு இடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன வாக்கு கொடுக்குறாங்கன்னா, இதை நாங்கள் கட்டி கொடுக்குறோம், கட்டிட்டு புது ஹவுசிங் போர்டை ரெடி பண்ணி உங்களுக்கு இதை திரும்ப கொடுக்குறோன்னு சொல்லி தான் அவங்கள அங்கேருந்து காலி பண்ண வைக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல வாழ்ந்தவங்களாம் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு இருக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஊர் சைடு போயிடுறாங்க, அந்த சைடு போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ அங்கே இருக்கிற ஹவுசிங் போர்டில் இருக்கிற மக்களை கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதர் இங்கே வந்து 2 வீடு தான் ஒரு அளவுக்கு டேமேஜாக இருக்குது, மீதி எல்லா பில்டிங்கும் நல்லா தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து காசு சம்பாதிக்கணும், இதில் வந்து பணத்தை உருட்டணுன்றனால பார்த்தீங்கன்னா மொத்தமாக அடிச்சுட்டு கான்ட்ராக்டருன்ற பேரில் ஒரு பைசாவை அடிக்கிறாங்க, இன்னொரு டிபார்ட்மெண்ட் வந்து அதை ஒரு பைசா அடிக்கிறாங்க. இதுதான் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஹவுசிங் போர்டு நாங்கள் தங்குற இடம் எங்களுக்கு தெரியாதா, எல்லாம் நல்லா தான் இருக்குது, 2 பில்டிங் தான் எங்கள் ஏரியாவில் பிரச்சனையாக இருந்தது. ஸோ அதை மட்டும் அவங்க இடிக்க வேண்டியதானே, ஏன் ஃபுல்லாக இடிக்கிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் ஏன் இடிக்கிறாங்க, காசு நிறைய வச்சுருக்காங்களா, இந்த கேள்விகள் அதிகமாக வருது. அது மட்டும் இல்லாமல் பல இடத்துல கட்டுறாங்க, ஹவுசிங் போர்டெலாம் பல இடத்துல கட்டுறாங்க. அதெல்லாம் இங்கே இருக்கிற மக்களை எடுத்து ஊர் சைடு அனுப்புகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் பிறந்து வளர்ந்த ஏரியா பிரதர் இது, இந்த இடத்துல நான் எத்தனை வருஷமாக இருக்கேன்னு தெரியுமா, நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், என்னை தூக்கி மப்சல் ஊர் சைடு உள்ள கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிராமம் தள்ளி, அதாவது ஒரு 100-200 கிலோமீட்டர் தள்ளி என்னை போட்டாங்கன்னா நான் எப்படி வேலைக்கு வந்து போவேன், அங்கே என்னோடய வாழ்வாதாரம் என்ன, அட்ரஸ் எல்லாம் எடுத்து அங்கே மாற்றோம், அந்த ஏரியாவுக்கு மாற்றணும், நான் எங்கே வேலைக்கு போவேன், என்னோடய தொழில் என்ன பண்ணுவேன். ஸோ இதே இடத்த கொடுத்தா தானே முடியும், இதை கட்டி முடிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் முடிப்பாங்கன்னு தெரில, அப்படி முடித்தா இது எங்கள் பேருக்கு வருமான்னு தெரில. 20% பார்த்தீங்கன்னா அங்கே தங்குறவங்களுக்கு கொடுப்பாங்களாம், மீதி இருக்கிறவங்களெல்லாம் வேறு வேறு ஏரியாவுக்கு அனுப்பிச்சிருவாங்களாம். இதை கேட்கும்போது ரொம்ப கவலையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த 20% சொல்கிறல, அதில் அங்கே இருக்கிற லோக்கல் கவுன்சிலரு, வட்டத்தலைவர், அங்கே இருக்கிற செயலாளர்கள், அந்த மாதிரி இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கவங்க அவங்களுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் தான். அவங்க யாருக்கு கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வீடு கொடுப்பாங்க. அதுவும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வீடை வாங்கிட்டு அதை வாடகைக்கு விட்டுட்டு இவங்க வேற ஒரு இடத்துல போயிருப்பாங்களாம். இதுதான் தமிழகத்தில் நடந்துட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி கும்மிடிப்பூண்டியில் நடந்தோம்னா நம்ம தோழர்கள் இறங்கி சப்போர்ட் பண்ணனால ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கு. இங்கே மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் பல மாவட்டத்தில் எங்கெங்கே இந்த இஷ்யூஸ் நடக்குதோ, மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட செயலாளர்களை போய் அவங்க கூட உட்காந்து லெட்டரில் என்னென்ன விஷயம் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது எழுதி வாங்கி இமீடியட்டாக பொதுச் செயலாளர் வழியாக நம்ம தளபதிக்கு அமைச்சிருக்காங்க. இமீடியட்டாக தளபதி என்ன சொல்லியிருக்காராம், தூங்கும் போதும் எந்திரிக்கும் போதும் எப்போவுமே நம்ம தோழர்கள் அந்த ஊர் மக்களோட அந்த களத்தில் இருக்கணும். எந்த செகண்ட் வேணால் என்ன வேணால் நடக்கலாம், 24 மணி நேரமும் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்க சொல்லியிருக்காங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா மதுரையிலும் சரி, தமிழகத்தில் பல இடத்துல எங்கெங்கே இந்த பில்டிங் இடிக்க வராங்களோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தோழர்கள் காவலாக நின்றுட்டு இருக்காங்க. இதுதாங்க மக்களுக்கு தேவையான விஷயம். ஸோ இதை கண்டிப்பாக உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ நீங்கள் இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? நான் லோக்கலில் பல இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் நடந்திருக்கும். ஸோ ஓட்டு கேட்க மட்டும்தாங்க வருவாங்க. ஓட்டு கேட்டு முடிச்சிட்டா வீடை இடிக்கிறது, அதை பிடுங்குறது, இதை பிடுங்குறது, அங்கே இதை பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் 2026க்கு அப்புறம் ஆட்சி நமக்கு வந்த அப்புறம் இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக மாறும். நிறைய விஷயங்கள் நம்ம கொண்டு வர போகிறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு உங்கள் லோக்கலில் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் நடந்திருக்கும். நீங்கள் அதை பற்றி எல்லாம் தாராளமாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் எல்லாருக்குமே கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டு இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நான் செத்துருவேன்.
ஆமா, நான் சொல்லிட்டேன், மண்ணெண்ணெய் ஊத்தி குளிச்சு செத்துருவேன்.
தளபதியும் என்னுடைய கட்சியும் உங்களுக்கு சப்போர்ட்.
இடிச்சுட்டா ஆமா நான் செஞ்சிருவேன். என் பிள்ளைக்காக நான் செஞ்சிருவேன்யா, உயிரை விட்டுருவேன். ஆமா, என் புள்ள 10 லட்சம் அந்த வீட்டு மேலையும் கடை இருக்கு என் பிள்ளைக்கு.
அழாதீங்க, அழாதீங்க,
ஆமா, எனக்கு ஒத்த புள்ளதான் இருக்கா. நான் அவளுக்காக நான் அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கேன்.
அழாதீங்க, அழாதீங்க.
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா, அழாதீங்க.
ஆமா, என் பிள்ளைக்காக நீங்க தீர்ப்பு கொடுக்கணும். இந்த காலைக்கு ஃபுல்லா தீர்ப்பு கொடுக்கணும். ஏழை எளியது தான் எல்லாம். நான் ஒண்ணுமே சாப்பிடல இன்னைக்கு.
சரிம்மா, சரிம்மா.
காபி போட்டு தான் குடிச்சேன். நான் சேலத்தை நேரங்கிட்ட எல்லாம் இருக்குமா. நீங்க முடிவு சொல்லணுமா? வீடை இடிக்க கூடாது.
நிச்சயமாக எந்த ராத்திரி பகலும் துணை நிற்போம். எந்த ராத்திரி பகலும் உங்களுக்கு இருப்போம். 200 பேர் 300 பேர் இந்த நடுத்தருவில் எந்த மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் உங்கள் கூட ரோட்டில் இருக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடுகளை இடிக்க நாங்கள் சம்மதிக்க மாட்டோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
வணக்கம்மா. வணக்கம் சிஸ்டர். நிச்சயமான முறையில் போராடுறோம் உங்களுக்காக. எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருங்க.
நாங்க உங்களுக்கு துணையா நாங்க இருக்கதாம்மா வந்திருக்கோம்.
உங்களுடைய வீடு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய வீடு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும்.
ஐயா வணக்கங்கய்யா. நாங்கள் சின்னோட கிராமத்திலிருந்து பேசுகிறோங்கய்யா. நல்லா இருக்குங்க. இருக்குங்க, நல்லா இருக்குங்க. எங்க ஏன்னா கவர்மெண்ட்டுங்க நல்லா இருக்கிறதுக்கு 1937 ஒரு தடவை எடுத்தாங்கய்யா, ஒரு 50 ஏக்கருக்கு மேலே.
ஒரு 3 பேர்.
அடுத்தாப்புல வந்து 1929 ஒன்று எடுத்தாங்கய்யா. 2008 ஒரு ஐட்டம் தோட்டம் பூரா போச்சுங்கய்யா, பம்பு செட்டோட. அதுக்கப்புறம் இப்போ 2021 வந்து பணம் எங்களுக்கு வந்து 29,000 போட்டு ஒரு 10 வருஷம் அவங்க பணம் போட்டு எங்களை எதுவுமே தேடலை. ஐயா பணத்தை வாங்கிக்கோங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி மிரட்டினாங்க. நாங்கள் யாருமே வாங்க முடியாத சூழ்நிலையில இருந்தோம். நமக்கு வாழ்வாரம் பாதிக்குதுன்னு இருந்தோம். அவங்க வந்து கோர்ட்ல போட போறான் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை விட்டு எங்களை மிரட்டு பூரா படிக்காத ஆளுங்க வாசி போய் போய் பணத்தை வாங்கிருச்சு. வாங்கின பின்னாடி இப்ப வந்து இது வரைக்கும் ஒரு நோட்டீஸோ எதுவுமே எங்களுக்கு கொடுக்கலங்கய்யா. வீடை இடிக்கணும், நாங்க இடத்த காலி பண்ணுங்கன்னு இடிக்கல, ரோடு பிளாக் பண்ணல, காம்பவுண்ட் சவர் ரெண்டு பக்கத்துலயும் கம்மா உள்வாயில நிப்பாட்டிருக்காங்க.
திரும்பி மட்டும் இல்லைங்க, அப்படியே அப்பதான் நீங்களும் வருவீங்க.
நாங்க இடம் கேட்டோம். இடம் கேட்டதுக்கு கம்மா வந்து நீர்பிடி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனா கவர்மெண்ட் வந்து 70 ஏக்கர் கம்மா, 70 ஏக்கர் வயக்காடு. இப்ப 70 ஏக்கர் ஒரு 30 ஏக்கர் வித்திருக்காங்க, 35 ஏக்கர் கிடக்கு. எங்களுக்கு விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலையா இருக்கு. அதனால அதுவும் தர முடியாண்டாங்க. கம்மா நீர்பிடி கிடையாதுட்டாங்க. ஒரு பஞ்சமி நிலத்துல இருந்து 1.5 சென்ட் தரம்ட்டாங்க. அதுவுமே அமைச்சர் மூர்த்தி வந்து அதை கொடுக்க கூடாதுன்ற மாதிரி பேசி கலெக்டர் மிரட்டி அந்த இடமும் இல்லைன்ட்டாங்க இப்ப. அதனால நாங்க எங்க வீடை வந்து எங்களுக்கு இடம் மாற்று இடம் கொடுத்துட்டு எங்களை வீடை இடிச்சுக்கோங்க, நாங்க தர முடியாதுன்னு சொல்லல. இப்ப கையேந்தி பணம் வாங்கிட்டோம், எடுத்துக்கங்கன்னு சொல்லி நாங்க மறியல் பண்ணி ஒரு வாரமா இப்ப போன வேலைக்கிழமை வந்து பிள்ளை குட்டி யாருமே வேலை வெட்டி போக முடியலங்கய்யா. வெளியில உள்ளவங்க பெரிய பெரிய ஆளுலாம் நம்ம எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
வந்து அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பான்சர்ல கொடுக்குற அரிசியை வாங்கி இந்த வந்து பாருங்க ஐயா, அவங்களே கேளுங்க, வீடியோ கூட போட்டு காமிக்க சொல்றேன். இந்த இடத்துல ஒரு சீமக்குரல இது தூர்ல பந்தலை போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பிள்ளைகளுக்கு பால் கூட வாங்கி கொடுக்காம வெளியில இருந்து வர்றவங்க எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே விவசாய குடும்பம், வேற எந்த கவர்மெண்ட் அதிகாரி யாருமே கிடையாதுங்க உள்ள. எல்லாருமே விவசாயத்தை நம்பி பொழைச்சுக்கணும். அந்த விவசாயமும் கிடையாது. ஒரு சென்ட் இடம் எங்களுக்கு விவசாயத்துக்குன்னு கிடையாது. சாமணத்தம்னு ஒரு ஊர் இருக்கு கிழக்க, அங்க இடம் இருக்கு, அங்க தர்றோம் உங்களுக்குன்னு சொல்றாங்க. அங்க போனா எங்களுக்கு எந்த பொழப்புமே பார்க்க முடியாது. பெண்கள் வீட்டுல தான் இருக்க முடியும். ஆண்கள் உழைச்சிட்டு வந்து பெண்கள் வந்து உத்தரவாதம் கிடையாது. தனி பூரா கருவலங்காடு. அதுக்குள்ள ஒரு வீடை போட்டு நாங்க இருக்கிறோம்னா பெண்களை ஒத்தையில விட்டுட்டு நாங்க நிம்மதியா போய் வேலை பார்க்க முடியாதுங்கய்யா. அதனால இப்ப நாங்க கேட்கிற கோரிக்கை, எங்க எல்கையிலே எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு இடத்த கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறோம். நாங்க வீட்டை காலி பண்ணிக்கிறோம், நீங்க இடிக்க சொல்றோம், நாங்களே அள்ளிக்கிறோம் சாமான் சட்டான்றான். கவர்மெண்ட் அதுக்கு ஒத்து வரமாட்டேங்குது. அது போக நாங்க அந்த 2029 கொடுத்ததுல மண்டேலா நகர் பக்கத்துல 3 இடம் ஏர்போர்ட்டே வாங்கி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. அதை கூட கொடுக்கலாம். நாங்க கொடுத்த இடம் தானங்க, அதே ரேட்டுக்கு எங்கிட்ட வாங்கிட்டு கொடுக்கலாம்ல. அது எங்களுக்கு யூஸுக்கு வேணும் அப்படின்றாங்க. அப்ப பூராமே கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த ஊரை காலி பண்ணன்ற ஒரு முடிவுல தானங்க இருக்காங்க. ஆ ஆ ஆ சரிங்கய்யா. ஆ சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நல்லதுங்கய்யா. சரிங்க, நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விஜயன் கல்லானே, மதுரை வடக்கு மாவட்ட தலைமை. நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜயண்ணனோட ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளரோட வழிகாட்டுதல இன்றைக்கி நமது வடக்கு மாவட்டத்தில் உட்பட்ட வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட முல்லைநகர் பகுதியில் இங்கே இருக்கிற ஒரு 532 குடும்பங்களுக்குமே ஒரு பிரச்சனை, ஒரு நீர்வளத்துறை சார்பாக இந்த வீடெல்லாம் காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை நம்மளோட கோர்ட் மூலியமாக வந்திருக்கு. அப்படின்றதுனால அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, மாற்று இடம் எதுவும் இல்லை, இமீடியட்டாக எங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடோ அல்லது இதற்கு பட்டா வழங்குறதுக்கோ ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு குழந்தை குட்டிங்களோட ரொம்ப வயசானவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை வந்து தளபதியோட கவனத்துக்கு போயிட்டு இமீடியட்டாக எங்களை அனுப்பி விட்டாங்க. அவர் பொதுச்செயலாளரும் சொன்னாங்க, தளபதி அவர்களும் இமீடியட்டாக அந்த மக்களை போய் சந்தித்து அங்கே என்ன நிலவரம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ பொதுமக்களுமே வந்து அவங்களோட அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க.
நேற்று டேரெக்டாகவும் அண்ணன் பேசினார் அந்த மாதிரி.
எல்லாமே அதாவது தளபதி மேலே உள்ள நம்பிக்கையில் இன்றைக்கி இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஒரு ரெண்டு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தளபதியோட கவனத்திற்கு கொண்டு போக சொல்லிட்டு இது எல்லாமே 100% நாங்களும் கொண்டு போவோம். தளபதி சொல்கிறது எப்பயுமே மக்களுக்கு துணையாக நிற்பார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் துணையாக இருக்கும். அந்த முறையில் நம்ம கழகத்தோழரோட இன்றைக்கி வந்து சந்திச்சிருக்கோம். அவங்களும் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் வந்ததுனால தனக்கு ஒரு தைரியம் வந்ததாக பொதுமக்களும் சொல்கிறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. அந்த இதுக்கு நாங்கள் எப்பயும் உண்மையாக இருப்போம். இது சட்ட ரீதியான போராட்டனால சட்ட போராட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகமும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் ஆணைக்கிறங்க பொதுச்செயலாளர் வழிகாட்டுதல வழக்கறிஞர்களும் வந்துட்டு துணையாக நிற்போம். கண்டிப்பாக.
இது வந்து முல்லை நகர் மக்களுக்கு விஜய் ஆதரவுனே எடுத்துக்கலாமா? ஆதரவா இருக்கிறார்.
கண்டிப்பாக இல்லை, நாங்கள் எங்களை அனுப்பிவிட்டது தலைவர் தளபதி அவர்களும் பொதுச்செயலாளர் ஆனந்தனும் தான்.
ம்.
ஸோ அவங்க தான் அனுப்பிவிட்டாங்க. கண்டிப்பாக நம்மளோட ஆதரவு இந்த பொதுமக்களுக்கு இருக்குது. அதை தான் நம்ம இல்லை வரணும்னா நாங்கள் என்றைக்கே வந்திருப்போம்ல. தலைவரோட கவனத்துக்கு போய் தான் அவங்க அனுப்பி விட்டாங்க.
இப்போ அந்த வழக்கறிஞர்கள் ஏதோ சட்ட உதவி பண்றதா சொல்லியிருந்தீங்க, அது என்ன விவரம் சார்?
இல்லை, இப்போது தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து இது வந்து நார்மலாக ஒரு உதவி பண்ணுறதுன்னா நாங்கள் இமீடியட்டாக பண்ணிவிடுவோம். தலைவரோட கவனத்துக்கு கொண்டு போயிட்டு நாங்கள் இமீடியட்டாக ஒரு 50,000மோ 1 லட்சமோ பண்ணணும், இல்லை ஒரு மருத்துவ சேவையோ கல்வி உதவித்தொகைன்னா நாங்கள் இமீடியட்டாக பண்ணுவோம். இது சட்ட ரீதியான விஷயங்கள். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தளபதியும் பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே உள்ள பொதுமக்கள்கிட்ட கலந்து பேசிட்டு வழக்கறிஞர்கள், அதாவது எதுவுமே ஃபீஸ் இல்லாமல் நம்மளோட கழக வழக்கறிஞர்கள் எல்லாமே அவங்களுக்காக துணை நிற்கணும். அவங்களுக்கு எந்த சட்ட உதவி தேவையோ அதை பண்ணி கொடுக்கணும். வித்தவுட் எனி ஃபீஸ் வந்துட்டு இலவசமாக நம்ம பண்ணி கொடுக்கணும் நம்ம கழக ரீதியான்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
Thanks.
அந்த மாதிரி போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த மதிப்பே அப்படி மதிப்பு எல்லாம் பண்ணிருக்காங்க. ஆவரேஜா சொல்றேன், இதெல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்ப இவங்களோட தவற மறைக்கிறதுக்கு அன்னைக்கு எங்களை நீதிமன்றம் போறதுக்கு கால அவகாசம் கொடுக்காம 1000 போலீஸை கூட்டு வந்து நீதிமன்றத்துக்கு போயாச்சு. இன்னைக்கு அது வந்து நாளைக்கு மதுரை அண்ணா நகர்ல வீடு கட்டுறோமா? எங்களுக்கு எங்க அருகாமையில வந்து 3 சென்ட்டுக்கு மிகாம வீடு கட்டி அனைத்து வசதியும் செஞ்சு கொடுக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
நியாயமான கோரிக்கை. ஏன்னா பள்ளிக்கூடம் இருக்கும், நம்ம இது வரைக்கும் 120 வருஷமா இங்க வாழ்ந்துருக்கோம். அதனால நீங்க இதை கேட்கறீங்க.
அதை கேட்கிறோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பகுதியில இந்த ஏர்போர்ட்டை வச்சு பெரும்பான்மை சமூகம் வாழ்றாங்க. இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை இங்க அப்புறப்படுத்தக்கூடிய நோக்கத்துல செயல்படுறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், அரசு விரிவாக்கம் பண்ணுவீங்க, ஏர்போர்ட் ஓகே தான். ஏன் ஏர்போர்ட் இதே டெவலப்மெண்ட் நீங்க ஏன் இந்த பக்கம் 1000 ஏக்கர் இருக்கிற இடத்துல தரிசனம் எடுத்து நீ பண்ண வேண்டியதானே? இதெல்லாம் ஒரே கதையை எடுத்துட்டு
நேற்று அண்ணன் விஜய் அண்ணன் மூலயமா நேராக பொதுச் செயலாளர் வந்து டேரெக்டாகவே எங்கிட்ட பேசினார். ஸோ எங்களோட ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும், எங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ செஞ்சு தரேன்னு சொல்லி நேர்லேயே ஃபோனில் பேசினார். ஸோ அதுக்கப்புறம் அண்ணனும் நேரில் வந்து நேற்று இருந்து சில கிரவுண்ட் ஒர்க்லாம் அங்கே பார்த்தாரு. இந்த வாய்க்கால்கள்லாம் தூர் வாரப்படலன்றதையும் பார்த்தாரு. ப்ளஸ் இந்த சேனல்ல இருந்து எங்கே தண்ணி வந்தது அந்த டீட்டெயிலாம் பார்த்து ஃபுல் டீட்டெயிலாக எங்களுக்கு.